நீங்கள் பங்குகளில் முதலீடு செய்வது எப்படி என்று யோசித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் சரியான இடத்தில் இருக்கின்றீர்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கணக்கு திறக்கும் முதல் முதலீடு செய்வது வரை முழு செயல்முறையையும் படிப்படியாக காட்டுவேன். நீங்கள் விளக்கத்தில் நான் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தும் புரோக்கரிங் இணைப்பையும் காணலாம். அந்த இணைப்பின் மூலம் பதிவு செய்தால் நீங்கள் இலவச டெமோ கணத்தை அணுகலாம். அதனால் நீங்கள் உண்மையான பணம் முதலீடு செய்வதற்கு முன் பயிற்சி பெறலாம். ஆகவே தொடங்குவோம். முதலாவது நீங்கள் தேவையானது ஒரு புரோக்கர் கணக்கு ஒன்றை உருவாக்குவது மிகவும் எளிது. உங்கள் மின்னஞ்சலை டைப் செய்யவும், கடவுச்சொல்லை அமைக்கவும், விதிகளை ஏற்கவும், பச்சை பொத்தானை கிளிக் செய்யவும். அதன் பிறகு நீங்கள் நேரடியாக வர்த்தக தளத்துக்கு செல்லப் போகிறீர்கள். வாஸ்தவிக பணம் கொண்டு வர்த்தகம் தொடங்க உங்கள் கணக்கை உறுதிப்படுத்த வேண்டும். பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒவ்வொரு புரோக்கரும் உங்கள் அடையாளத்தை உறுதி செய்ய வேண்டும். டெமோ முறையில் இருந்தால் சரிபார்ப்பு பொத்தானை காண மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் உண்மையான கணக்கில் இருந்தால் கீழே இடது மூலையில் உள்ள ஆரஞ்சு அடையாளத்தை சரிபார்க்கவும் பொத்தானை கிளிக் செய்யவும். சரிபார்ப்பு எளிது. உங்கள் அடையாள அட்டை அல்லது டிரைவர் உரிமத்தின் புகைப்படத்தை பதிவேற்ற வேண்டும் மற்றும் உங்கள் முகவரியை வங்கி அறிக்கை அல்லது பயன்பாட்டு பில் போன்ற ஒன்றுடன் உறுதிப்படுத்த வேண்டும். பெரும்பாலும் இது சில மணி நேரங்களில் முடிவடைகிறது. ஒருமுறை உங்கள் கணக்கு சரிபார்க்கப்பட்டதும் நீங்கள் டெமோ மற்றும் உண்மையான முறைகளுக்கு சுதந்திரமாக மாறலாம். பிளாட்ஃபாரத்தின் செயல்பாட்டை விரைவில் உங்களுக்கு காட்டுகிறேன். முக்கிய திரையில் நீங்கள் போக்குவரத்து முதலீடுகளை ஆராயலாம், மற்ற வர்த்தகர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்க்கலாம் மற்றும் அனைத்து கிடைக்கும் சந்தைகளையும் உலாவலாம். பன்னாட்டு பரிமாற்றம், குறியீடுகள், பொருட்கள், கிரிப்டோ, பங்குகள் மற்றும் இடிஎஃப்கள். பிளாட்ஃபாரத்தின் இதயம் சார்டுகளாகும். நீங்கள் எந்த ஒரு சொத்தின் சார்டையும் திறக்கலாம், குறியீடுகளை சேர்க்கலாம், போக்குவரத்து வரிசைகளை வரைதல் செய்யலாம் மற்றும் நேரம் கட்டங்களை மாற்றி சரியான தொழில்நுட்ப பகுப்பாய்வை செய்யலாம். இப்போது டெமோ கணக்கில் பங்குகளை எப்படி வாங்குவது என்று பார்க்கலாம். จากแผนด้านซ้ายเลือกหุ้นที่นี่คุณจะเห็นทั้งหุ้นแบบดั้งเดิมและ ซี เอฟ ดี ความแตกต่างนั้นง่าย กับหุ้นแบบคลาสสิกคุณจะทำกำไรได้เฉพาะเมื่อราคาขึ้นเท่านั้น กับ ซี เอฟ ดี คุณสามารถทำกำไรได้เช่นกันหากราคาลง เลือกหุ้นที่คุณสนใจ คลิกขวาแล้วเลือกคำสั่งซื้อใหม่ ซึ่งจะเปิดหน้าต่างคำสั่งซื้อที่คุณสามารถตั้งขนาดการเทรด เลือกระดับ Take Profit และ Stop Loss และตรวจสอบ Margin ของคุณ ถ้าคุณคลิกซื้อ คุณจะได้รับกำไรหากราคาขึ้น ถ้าคุณเลือกขาย คุณจะได้กำไรหากราคาลง แต่จำไว้ว่าตัวเลือกนี้ใช้ได้เฉพาะกับ ซี เอฟ ดี เท่านั้น ไม่ใช่กับหุ้นแบบคลาสสิก நாம் இதுவரை செய்த அனைத்தும் டெமோ கணக்கில் உள்ளது. நீங்கள் உண்மையான பணத்துக்கு மாற விரும்பினால் நீங்கள் வைப்பு செய்ய வேண்டும். உயரது வலது மூலைவில் உங்கள் உண்மையான கணக்கிற்கு மாறவும்.
பின்னர் கீழே இடது பக்கத்தில் பணத்தை வைப்பு என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் நாட்டின் அடிப்படையில் அட்டை, வங்கி பரிமாற்றம் அல்லது உள்ளூர் முறைகளை பயன்படுத்தி பணம் வைப்பு செய்யலாம். உங்கள் விவரங்களை உள்ளிடவும், உறுதிப்படுத்தவும். அதுவே உங்கள் பணம் பொதுவாக சில நிமிடங்களில் தோன்றும். หวังว่าคู่มือนี้จะเป็นประโยชน์ หากคุณมีคำถามใดๆ โปรดฝากไว้ในคอมเมนต์ ฉันพยายามตอบเสมอ อย่าลืมตรวจสอบลิงก์ในคำอธิบาย เพื่อสร้างบัญชีทดลองใช้งานฟรีของคุณ ถ้าคุณพบว่าวิดีโอนี้มีประโยชน์ กดไลค์และสมัครรับช่องเพื่อดูบทเรียนเพิ่มเติม ขอบคุณที่รับชม และขอให้โชคดีในการลงทุนของคุณ